Wait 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 வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி வீடியோக்களை ரெகுலராக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலம் நிமிர்ந்திடுமே கண்ணத்தான் பார்த்தாலே போதும்.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக.
चल मार।
சண்டக்காரி குண்டு முழியில ரெண்டு உயிரை தேடி பாயுது.
உரலு ஒண்ணு அங்க இருக்கு, உலக்க ஒண்ணு இங்க இருக்கு, நெல்லு குத்தும் நேரம் எது சொல்லுடைய சித்திரமே.
கோபக்கார கிளியே என கொத்தி விட்டு போகாதே, அருவாமனையப்பா.
ட்ரெஸ் இது
இப்பவே ட்ரெஸ் கோட் பாக்குறியா நீ? நான் இப்படிதான் இருப்பேன். ஆ செட் ஆகாதுல்ல? I know, உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது. நீ கிளம்பு, நான் வரேன்.
பார்த்தாலே போதும் குத்தாலம் நிமிர்ந்திடுமே கண்ணத்தான் பார்த்தாலே போதும்.
ਕੁੜੀ ਬੈਡੈਸ ਤੂੰ ਕਰਦੀ ਏ ਹੱਲਾ, ਨੱਚ ਨੱਚ ਤੂੰ ਕਲੱਬ ਸਾਰਾ ਕਰਤਾ ਨੀ ਚੱਲਾ।
报网了，报网了，老铁们啊，看看，哎呦我去，四个大汉子拽上来的网，这家伙，哎呦我去，五个人呢，哎呦我去，哎呦我，哎呦我，真多呀！哎呦我来，太过瘾了，老铁们，双击加关注。